ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு இலவச வேட்டி சேலை வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கு வழங்கப்படும், எந்த தேதியில் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். தமிழகத்தில் வருடந்தோறும் தைப்பொங்கல் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக தமிழக அரசும் மக்களுக்காக பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கி வருகிறது. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பாக பச்சரிசி, வெல்லம் மற்றும் முழு கரும்பு, இலவச வேட்டி சேலை ஆகியவற்றுடன் ரொக்க பணமும் வழங்கி வருகிறது. இந்த வருடம் சட்டமன்ற தேர்தலை வருவதை ஒட்டி ரொக்க பணமாக ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள், வருமான வரி செலுத்துவோர், மத்திய மாநில அரசு ஊழியர்கள் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போது வழங்கப்படும்? டிசம்பர் இறுதி வாரம் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகி டோக்கனும் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.